சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களே, தவெகவின் எதிர்காலம் திமுக கையில் தான் இருக்கிறது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். முடிவை தீர்மானிக்கும் கூட்டணிக்கு அச்சத்தில் விஜய் இருக்கிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழக அரசியலில் அடுத்த தேர்தலை முன்னிட்டு கூட்டணி கணக்குகள் தீவிரமடைந்துள்ளன. அதைவிட வேகமாக தமிழக வெற்றி கழகம் ஆதரவு பெற்று வருகிறது. ஆனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தவெகவின் நிலைமை என்னவாக இருக்கும் என்ன கேள்வியாக தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பேச பேச மாறிக்கொண்டிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக தனது அரசியல் எதிரி என்று கூறிய விஜய்க்கு ஆரம்ப காலத்திலிருந்தே திமுக தரப்பிலிருந்து எதிர்ப்பு வாதம் கிளம்பியது. சமீபத்தில் நடந்த கரூர் கூட்ட நெரிசலில் சம்பவத்திற்கு பின் திமுகவுக்கும் தவெகவுக்கும் இடையே பனிப்போர் நிலவி தொடங்கியுள்ளது. கரூர் கூட்ட நெரிசலில் சம்பவத்திற்கு பிறகு திமுக அரசு மேற்கொண்ட விசாரணைகள் விஜய் தலைமையிலான தவெகவுக்கு பெரும் ஒரு எதிர்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரசின் நடவடிக்கைகள் கட்சிகள் வளர்ச்சியை பதிப்படுத்தும் வகையில் அமையுமா என்ற அச்சம் தவெக வட்டாரங்களில் நிலவுகிறது. விஜய் கடந்த சில மாதங்களாக கட்சியை ஒரு புறம் நல்லாகத்தான் வச்சு கொண்டிருக்கிறார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தவெகவுக்கு அரசியல் இடமுண்டா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதே நேரம் எதிர்க்கட்சிகளும் விஜயை தங்கள் பக்கம் இழுக்க முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்ற நிலையில் விஜய் தற்பொழுது சிக்கலான நிலைமையில் உள்ளனர். திமுக மீண்டும் அதிகாரத்தை பிடித்தால் தவெகவின் எதிர்காலம் மிகுந்த சவால்கள் நிரம்பியதாக இருக்கும் என்று அரசியல் ஆய்வாளர்கள் கூறியிருக்கின்றனர். இந்த நிலையில் விஜய் தன்னுடைய அடுத்த அரசியல் முடிவை மிகுந்த கவனத்துடன் எதிர் நடத்த வேண்டும் என்ற ஒரு குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்று. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனல் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.